Hi hello friends, welcome to my channel M K J P Homes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே வீட்டில் வந்து ரெண்டு ப்ரெக்னன்சி லேடிஸ் வந்து இருக்கலாமான்னு சொல்லி தான் இந்த டாபிக். இதை பற்றின டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஒரே நேரத்தில் வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. சில பேருக்கு வந்து ஒரே மந்தில் வந்து டேட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் எப்படி இருந்தால் வந்து பாதுகாப்பாக அவங்களோட குழந்தைய வந்து பெற்றெடுக்கலாம், இல்லை அதில் வேறு ஏதாச்சும் பிரச்சனைகள் வருமா ரெண்டு ப்ரெக்னன்சி லேடிஸ் வந்து ஒரே வீட்டில் இருந்துச்சுன்னா, இதெல்லாம் பற்றி நம்ம கொஞ்சம் கிளியராக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம M K J P Homes நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம். அது வந்து வீடை தவிர மற்ற இடங்கள்லையும் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து எடுத்து தான் இருக்கணும். ஏன்னா வந்து இப்போ வீட்டில் வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இப்போ வந்து ஒரே வீட்டில் வந்து ஒரே டைமில் வந்து ரெண்டு பேர் வந்து ப்ரெக்னென்ட் ஆகியிருந்தாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து அவங்க இருந்தாங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயந்தான். ஏன்னா வந்து ஒரு சில பேருக்கு வந்து குழந்தைக்கு வந்து ஏதாச்சும் ஆபத்து கூட வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் பேபி பிறக்கும். ஏன்னா நிறைய வீட்டில் இப்போ ஒரே இடத்துல இருந்து குழந்தை பெற்றவங்களும் இருக்காங்க, ஒரு சில பேருக்கு ப்ராப்ளம் ஆனவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் இதே மாதிரி நடக்கும்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. ஜஸ்ட்டு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மெசேஜ் மாதிரி வந்து இதை வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒருத்தங்க வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க, ஸோ உங்களுக்கு தேவையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரே வீட்டில் வந்து ரெண்டு பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து நேருக்கு நேராக வந்து சந்திக்க விடாதீங்க. அப்படின்னா நேருக்கு நேராக வந்து பார்க்க விடாதீங்க. ஏன்னா வந்து அது வந்து பழைய காலத்துலேருந்தே ஒரு பழமொழியாகவே வச்சுருக்காங்க, சூளுக்கு சூழ் வந்து எதிர் சூழ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து அந்த ரெண்டு பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருந்து அவங்க வந்து எதிர் எதிராக வந்து பார்த்து எடுத்து இருந்தாங்க அப்படின்னா சப்போஸ் வந்து அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து ஒரு குழந்தை வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ஒரு குழந்தை வந்து கொஞ்சம் ஹெல்த்து கம்மியாக இருக்கும். அப்படின்னா ஒரு குழந்தை கொஞ்சம் புஸ் புஸ்ன்னு இருப்பாங்க, ஒரு குழந்தை வந்து கொஞ்சம் உடம்பு இல்லாமல் சத்து இல்லாமல் அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நிறைய வரும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் கூட ஆகலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் வந்து ஒரு சில பேருக்கு வந்து பாடி வந்து வீக்காக இருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து சப்போஸ் டெலிவரி போகும்போது எல்லாருமே நம்ம அழுவோம் எடுப்போம். அந்த மாதிரி சவுண்டு நார்மலாக நம்ம ப்ரெக்னென்சி டைமில் வந்து கேட்கும்போதே நம்மளுக்கு வந்து தலை சுற்று அந்த ஒரு மாதிரி மயக்க மாதிரியெல்லாம் வரும். எனக்கெல்லாம் இருந்திருக்கு அந்த மாதிரி. ஒரு சின்ன குழந்தை அழுததுலேயே எனக்கு வந்து மயக்க மாதிரி வந்துச்சு. ஸோ வந்து நம்ம பாடி வந்து கொஞ்சம் வீக்காக இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அந்த சவுண்டு கேட்டு ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து பயப்படுவோம். ஸோ அந்த டைமில் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே கஷ்டம். இப்போ வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து மந்த் வந்து கொஞ்சம் கூட ஆயிடுச்சு, அவங்களுக்கு வந்து டெலிவரி ஆக போகுது, நீங்கள் இப்போ தான் ப்ரெக்னன்சி ஆயிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அந்த வீட்டில் வந்து இருக்கிறது வந்து பார்த்து தான் இருக்கணும். ச மேக்ஸிமம் வந்து அப்படி ஒரே வீட்டில் வந்து இருக்காதீங்க. உங்கள் அம்மா வீட்டுக்கோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் எங்கேயாவது போய் தங்கிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் பார்த்து எடுத்து இருங்க. ஏன்னா வந்து எப்போவுமே எதுவுமே ஒன்று போல் இருக்காது. ஸோ வந்து இது வந்து ரீசெண்டாக இப்போ நிறைய பேருக்கு வந்து ப்ராப்ளம் ஆகுது. ஸோ வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. நீங்கள் வந்து கேட்கலாம், நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகிறோம், வெளி இடங்களுக்கு போகிறோம், அப்போ ப்ரெக்னென்சி லேடிஸ் வந்து ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க பார்க்க தான் செய்கிறோம், அப்போ வந்து ஒரு ப்ராப்ளமும் ஆகாதான்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ வந்து அந்த டைம்லேயும் வந்து நம்ம வந்து நம்மளோட உடம்பு, நம்ம ஹெல்த்து, நம்ம பேபியை வந்து நம்ம தான் பாதுகாக்கணும். ஸோ அந்த மாதிரி போகிற சுச்சுவேஷன் வந்தாலும் கூட நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு இந்த விஷயம் பற்றி தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஒதுங்கி நின்றுக்கோங்க. அவங்க போன அப்புறம் நீங்கள் போங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தெரிஞ்சவங்க வந்து தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். இல்லை தெரிஞ்சவங்க வந்து தனக்கு தெரியும், ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் வந்து நான் வந்து தப்பு பண்ண மாட்டேன் அந்த மாதிரி நினச்சி உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட பேபியோட ஹெல்த்லேயும் எந்த பாதிப்பும் வராது, நம்மளுக்கு வந்து பேபி ஃபார்ம் ஆகுறதுலையும் எந்த பாதிப்பும் வராது. ஸோ இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MKJP Homes சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.